கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. அருளின் காலம் நாள் 4. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நாம் தவக்காலத்தில் உண்மையான மனமாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மனமாற்றத்துக்கு பயன்படுவதற்கான 3 தூண்களாக ஜெபம், தவம், தான தர்மம் என்கின்ற வழிகளை திருச்சபை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இந்த 3 புண்ணியங்களை செய்வதற்கு, இந்த 3 புண்ணியங்கள் வழியாக என்னுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய, நம்மிடம் தவிர்க்க வேண்டிய, நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றை பற்றி தான் இந்த தவக்காலங்களிலே இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்றைய வார்த்தைகளை நாம் படிக்கின்ற பொழுது நம் கடவுள் நமக்கு சொல்லுவது, பாவிகளையே நான் தேடி வந்திருக்கின்ற சொல்லுகிறார். எவரொருவர் தன் நிலையை ஏற்றுக்கொண்டு நான் பாவி என்று ஏற்று அறிக்கையிட்டு கடவுளை நோக்கி மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கின்றாரோ, உண்மையான தாகத்தோடு இயேசுவை தேடுகின்றார்களோ, அவர்களுக்கு கடவுளுடைய இரக்கம் கிடைக்கும், கடவுளுடைய அன்பு அவர்களை கடந்து வரும் என்பதை சொல்லுகின்றதாகவே இந்த நாட்களிலே நமக்கு தேவையானது இந்த தாழ்ச்சி மிகுந்த உள்ளம். லூக்கா புத்தகம் 5 படிக்கின்ற பொழுது பெரும்பாடான மீன்பாட்டை கண்டவன் பேதுரு, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகன்று போய்விடும் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு சொன்னார், எனக்கு நீ தேவை, இன்று முதல் உன்னை மனிதர்களை பிடிப்பவராக்கு என்று சொல்லி பேதுருவை தன்னோடு கடவுள் அழைத்துக் கொண்டார். எப்பொழுது? நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்ற பொழுது. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய வலப்புறத்திலே இருந்த அந்த நல்ல கள்வன், நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நாம் குற்றம் செய்த என்று சொல்லி தன் தவறுகளை ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி பார்க்கின்ற பொழுது இயேசு இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்கின்ற மாட்சிமையான வெற்றினை கொடுத்தார். நாமும் நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொண்டு, நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, நாம் பாவி என்பதை அங்கீகரித்து ஆண்டவரை நோக்கி அவருடைய இரக்கத்திற்காக பார்க்கின்ற பொழுது இறைவன் நமக்கு அருள் புரிபவராக இருக்கின்றார். நம்மை தேடி வந்த ஆண்டவர் நமக்கு புது வாழ்வை கொடுப்பவராக இருக்கின்றார். லூக்கா புத்தகம் 18 படிக்கின்ற பொழுது அந்த ஆயக்காரனை போல, ஆண்டவரே நான் பாவி, உம்மை முகமாக கண்டு தரிசிக்க கூட தகுதியற்றவன், உம்மை பார்க்க நான் தகுதியற்றவன் என்று மார்பிலை அடித்துக் கொண்டு தன் பாவங்களுக்காக மன்னிப்பை கேட்கிற பொழுது அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று சொல்லி இறை வார்த்தை சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்விலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களாக மாறுவதற்கு நம்மை தாழ்த்தி நம் குற்றங்களை ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். அந்த மனப்பக்குவத்தோடு அந்த நிலையிலே நாம் ஆண்டவர் நோக்கி பார்க்கின்ற பொழுது இறைவன் ஆசீர்வதிப்பவராக இருக்கின்றார். கடவுள் பாவிகளாக இருக்கின்ற நம்மை தேடியே வந்திருக்கின்றார் என்ற ஆறுதலாகவும் அமைந்திருக்கும். இப்படி பாவிகளை தேடி வந்த என்னுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் எனில் நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அந்த பாவங்களிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி என்றால் நம்மை அடிமைப்படுத்தி இருக்கின்ற நுகத்தடிகளை அறிந்து அவற்றை அகற்றிட வேண்டும். எந்தெந்த பாவங்களில் நான் வீழ்ந்து கிடக்கின்றேன், எந்தெந்த பாவச் சூழ்நிலைகள் நான் எழ முடியாமல் என்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது, நான் எழ முயற்சித்தாலும் இனிமேல் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி முடிவெடுத்தாலும் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்ற பாவ காரியங்கள் என்ன என்பதை உணர்ந்து இறைவனிடம் அதை ஒப்புக் கொடுத்து இறை துணையோடு அந்த நுகத்தை முறித்தெறிய முற்பட வேண்டும். இரண்டாவதாக, அப்படி முற்படுகின்ற பொழுது அது நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் வெளிப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிதான் சொல்லுங்கள். அதாவது சுட்டி காட்டுவதை, குற்றம் சாட்டுவதை நிறுத்து. பிறர் தவறு என்று சுட்டிக்காட்டுவதற்கு முன்னால் உன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை, உன்னிடம் இருக்கின்ற பலவீனங்களை, உன்னிடம் இருக்கின்ற பாவ சார்புகளை ஏற்றுக்கொள்ள நீ தாழ்ச்சியோடு முன்வர வேண்டும். நீ குற்றம் சாட்டி சுட்டி காட்டுகின்ற பொழுது அகந்தை அங்கே பிறப்பெடுக்கின்றது, ஆணவம் அங்கே பிறப்பெடுக்கின்றது, நான் நீதிமான் என்கின்ற ஒரு மமதை அங்கே பிறப்பெடுக்கின்றது. இந்த நிலையிலிருந்து தவிர்த்து சுட்டி காட்டுவதற்கு பதிலாக, குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக, ஆண்டவரே நான் பாவி என்று சொல்லி ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கு வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து, பொல்லாது பேசுவதை நிறுத்து. தேவையில்லாமல் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவது, பிறரை குறை கூறுவது, பிறர் இருக்கின்ற பலவீனங்களை பெரிதுபடுத்தி அவர்களை அவமானப்படுத்துவது, இல்லாதது பொல்லாதது சொல்லி பிறரை மனவேதனைப்படுத்துவது, இப்படி நம்மை நாவினை கொண்டு செய்கின்ற பாவங்களை, நாவினை கொண்டு செய்கின்ற குற்றங்களை தவிர்த்திட, நிறுத்திட முற்படுகின்ற பொழுது கடவுளுடைய துணையோடு உன் நாவிற்கு காவல் காத்து உன் உதடுகளை பூட்டு போட்டு வைத்து நல்லதை பேச முற்படுகின்ற பொழுது இறைவனுடைய இரக்கத்தை பெறுவதற்கு நம்மை தயாரிக்கின்ற நாளாய் இந்த நாட்கள் அமையும். அடுத்ததோடு இரக்கச் செயல்களில் ஈடுபடு. தேவையில் இருப்பவர்கள், துன்பப்படுகிறவர்களுக்கு உடைய திறந்த இதயத்தை காட்டி இந்த தவக்காலத்தை, அருளின் காலத்தை ஆசி நாட்களாக மாற்றுகின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே ஒருவேளை நம்முடைய பாவங்களால், நம்முடைய குறைபாடுகளால் இருளடைந்து போயிருந்திருக்கலாம், நம் வாழ்விலே மங்கி போயிருந்திருக்கலாம். ஆனால் இறைவன் சொல்கின்றார், மத்தியிலே ஒளியை உதிக்கச் செய்வேன், இருள் நடுவே ஒளி போல உன்னை ஒளிரச் செய்வேன் என்று சொல்லுகின்றார். நம் வாழ்க்கையிலே ஒளி ஏற்றுவார். நம்முடைய அகப்புற இருளை அகற்றிவிட்டு நம்முடைய வாழ்வை ஒளிமிக்கதாக மாற்றுவார். அப்பொழுது உலகின் ஒளி நானே என்று சொன்ன கடவுள் உலகிற்கு ஒளியாய் நீங்கள் இருக்கின்ற சொல்லி நம்மை பார்த்து சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நம்மிலே நிறைவேறும். மேலும் இப்ப நாம் செய்கின்ற பொழுது இறைவன் நம்மை வழி நடத்துபவராக இருப்பார். ஒவ்வொரு நாளும் ஏசாயா புத்தகத்தில் படிப்பதை போல, நீ வலமோ இடமோ எப்பக்கம் செல்ல வேண்டும் என்பதை உன் உள்ளத்திலிருந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்று சொன்ன கடவுள் நம்மை வழி நடத்துபவராக இருப்பார். நீ எங்கு சென்றாலும் உன்னோடு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். நீ போகின்ற போதும் வருகின்ற போதும் இப்போதும் எப்போதும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொன்ன கடவுள் நம்மை பக்க பலமாயிருந்து நம்மை காப்பவராக இருப்பார், நம்மை சுமப்பவராக இருப்பார். இத்தகைய ஆசீரை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது என்ன? முதலிலே நாம் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்வோம். தாழ்ச்சியோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அந்த தாழ்ச்சி மிகுந்த உள்ளத்தோடு வாழ்வதை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்தி பிறருக்கு எதிராக, பிறருடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கு எதிராக செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கின்ற பொழுது, இரக்க செயல்களில் ஈடுபட்டு நாம் பிறரோடு இணைந்து வாழ்கின்ற பொழுது இத்தகைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்பொழுது நம் வாழ்வு வளமுள்ளதாயிருக்கும். நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். வளமையான வாழ்வை கடவுள் நமக்கு கொடுப்பார். இந்த தவக்காலம் இந்த அருளை பெற்றுக் கொடுக்கட்டும். கடவுளோடு இணைந்து நடக்கின்ற, கடவுளால் வழி நடத்தப்படுகின்ற, கடவுளுடைய ஆசி பெற்ற மகனாய் மகளாய் குடும்பமாய் நம் குடும்பமும் வாழ்வும் அமைந்திட இறைவன் அருள் தர மன்றாடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.
நிரந்தரமாய் எம் நடுவில் நலம் தரவே வீற்றிருக்கும் உயிருள்ள தெய்வீகமே, உம் முகமே பேரின்பம்.
நற்கருணை பேழையிலே நேருக்கு நேர் எமை நோக்கும் பேரிரக்க பேரரசே, பொற்பாதம் சரணடைந்தோ.